மம்மி, இன்னைக்கு என்ன Dinner?
Idiyaappam ஓகேவா?
அப்பனா Banana idiyaappam.
Banana இல்லையே, வாங்கிட்டு வரீங்களா நீ டாடியும்?
சரி.
Banana idiyaappam பண்ணலாமா? பசங்களுக்கு பிடிச்ச Red banana idiyaappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி தோலோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ள தேங்காய் பால் ஹஸ்பண்டே ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் மூணு நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து வாழைப்பழம் நல்லாவே வந்து மூணு நிமிஷத்தில் ஸ்டீம் ஆயிடுச்சு. லைட்டாக சூடு ஆற விட்டுட்டு அதோட தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரிசி மாவோட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டீமிங் பாத்திரத்தில் வழக்கம் போல் நம்ம Idiyaappam எப்படி புளிவோமோ அதே மாதிரி புளிஞ்சு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சுட்டாலே போதும். ஆல்ரெடி சுடு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாவே வெந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. தேங்காய் பால் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தா குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க.